மரங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதி. இந்த இடத்தை பார்த்தோன்னே நிறைய பேருக்கு தெரிந்திருக்கு அங்கே வந்துக்கிறேன்னு சொல்லி. இதில் இருக்கிற இவர் தான் அந்த போன வருஷம் வந்து நண்பராக இருந்தவர்.
மத் மத்திய கல்லூரியின் தொண்ணூத்தாறாம் ஆண்டு குழுமத்தின் சார்பில் தான் இது தொடங்கப்பட்டது. பிறகு இப்போ விரிவடைந்து விரிவடைந்து செல்லும் பொழுது பல கல்லூரிகளின் பல
அனைத்து பெண்களும் தன்னுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும்.
லண்டன்லேருந்து வந்தோம்.
லண்டன்லேருந்து வந்துக்கிறீங்க, பவுன்ஸ் கொண்டு வந்தீங்களா?
<laughs> பவுன்ஸ் கொண்டு பவுன்ஸ் கொண்டு வந்து இப்போ ருப்பீஸாக மாற்றிட்டு இருக்கோம்.
அடையும் வந்து
இலக்கு என்பது இந்த இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி என்பதையும் தாண்டி இந்த நட்பு மண் மூலம் இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற மக்களுக்கான.
அதை விட வந்து இது எதுக்காக பயன்படுத்தப்படுகிறது அல்லது இங்கேருந்து வரக்கூடிய வருமானம் என்னதுக்காக பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி
நன்றி, வணக்கம்.
மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்னும் ஒரு அழகான இடம் அல்லது கிராமத்து சாயலோடு இருக்கக்கூடிய ரொம்ப வித்தியாசமான இடம், பனை மரங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதி. இந்த இடத்தை பார்த்தோன்னே நிறைய பேருக்கு தெரிந்திருக்கு அங்கே வந்துக்கிறேன்னு சொல்லி. நட்பு மண் யாழ்ப்பாணத்தில் வடக்கு மாகாணத்தில் இளவாலை என்ற இடத்துல இது இருக்குது. இதனுடைய ஆரம்ப நிகழ்வு காணொலியெல்லாம் நான் பதிவு செய்திருந்தேன். அது வந்து அந்த பக்க வாசல். இப்போ இதை வந்து புனரமைப்பு செய்து ஒரு நல்ல வடிவான இடமா இதெல்லாம் மாற்றிக்கணும். இந்த பாருங்க, கட்ட கட்டிடமெல்லாம் கட்டி அதே மாதிரி இதில் வந்து அந்த பேர் எல்லாத்தையும் அதை போட்டு வச்சிருக்கணும். அதனோட சேர்த்து இந்த பக்கமாக நட்பு மண்ணுடைய பதாகை எல்லாம் இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி இது எப்படி தோற்றம் பெற்றது, என்ன மாதிரியான விடயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத வந்து அவர்கள் முன்பே காட்சிப்படுத்தியிருக்கார்கள். யாழினுடைய பல்வேறு சமூக மட்ட பணிகள் மூலமாக இதில் என்ன நடக்குது அப்படின்ற விஷயமெல்லாம் இதிலேயே போட்டிருக்கணும். விடுமுறை திறந்திருக்கக்கூடிய நாட்கள், எப்படி எப்படி வரணும் போகணும், அவர்களுடைய தொடர்பு இலக்கம், எப்படி எப்படி எல்லாம் இவர்களை தொடர்பு கொள்ள முடியும் அப்படின்ற விஷயம். அப்படியே பார்த்தா அப்படி இருக்கு. இதான் நட்பு மண்ணுக்குள்ளே போகக்கூடிய அந்த வாயில், நுழைவுச்சீட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பகுதி. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ஒரு வயசுலேருந்து பத்து வயசு வரையும் நூறுரூவா, அதுக்கு மேலே என்ன இருநூறுவா. அப்படி இருக்கு. யானையெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வந்தது நட்பு மண்ணை காட்டுறதுக்கு இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஆனால் இதில் வரக்குள்ளே இந்த அழகையும் ஒருக்கா பார்த்துட்டு போனால் நல்லாயிருக்கும். போன வருஷம் இதே ஒரு காலப்பகுதியிலான இந்த தொடங்கப்பட்டது. நேர்த்தியாக இவ்வளவு தூரம் இதை பராமரிக்கிறோம், எப்படி வச்சுக்கிறோம், யார் இதையெல்லாம் நிர்வகிக்கணும் அப்படின்றத பொறுத்து தான் அது வெற்றிகரமாக போகுமா இல்லையா அப்படின்ற விஷயமெல்லாம் இருக்கும். இங்கே இதை பொறுத்தவரை வந்து மிக மிக நேர்த்தியாக நாம் போன துறங்கைகளை பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. நானே பிரமிச்சு போயிட்டேன். பூக்கண்டு சரி, எல்லா விதமான விஷயங்களும் சரி, ரொம்ப ரொம்ப அருமையாக இங்கே எல்லாம் செய்திருக்கணும். இந்த பகுதியெல்லாம் அப்போ திறக்கக்குள்ளே வந்து இருக்கும்.
மன்னர்கள், காவலர்கள், அதே மாதிரி தான் இந்த வரலாறுகள் சொல்லக்கூடிய இடம். அதை விட வந்து இது எதுக்காக பயன்படுத்தப்படுகிறது அல்லது இங்கேருந்து வரக்கூடிய வருமானம் என்னதுக்காக பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி இந்த பதாகையிலே போட்டிருக்கணும். நீண்டதொரு வரலாற்று பின்னணியையும் பாரம்பரியத்தையும் கொண்டிருக்கக்கூடிய எமது தமிழ் மண்ணிலே வறுமை கோரம் தாங்காமல் மரணம் என்ற வாளினுடைய அத்தியாயத்தை அவர்களே எடுப்பார்களாயின் வந்தோரையெல்லாம் வாழ வைக்கும் மண்ணின் அவலமாக இருக்கிறது. ஆகவே வந்து இங்கிருந்து எடுக்கப்படக்கூடிய நிதி என்பது இந்த மண்ணிலிருந்து கிடைக்கப்பெறும் வருமானத்தை வந்து பொருளாதார நெருக்கடியிலே வாழுகிற குடும்பங்களுடைய வாழ்வியல் மேம்பாட்டுக்காகவும் நலிவுற்ற மாணவர்களுடைய கல்வி மேம்பாட்டுக்காகவும் பயன்படுத்த வேண்டும் என்ற உயரிய செயற்பாட்டுக்கு வலு சேர்க்க உங்களை வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து என்னென்னலாம் செய்திருக்கணும் இதுவரையும் அப்படின்றதனுடைய சில புகைப்படங்கள் போடப்பட்டிருக்கிறது. இதில் வந்து என்னென்ன இருக்குது, படகு சவாரி, வில்லம்பு, பெரிய ஒரு ஆள் வந்து குதிரை சவாரிக்கு போகலாம். அதே மாதிரி இந்த வாகனம், இந்த பறவைக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து துப்பாக்கியெல்லாம் சுடலாம். இதுக்கான தொகைகள் எல்லாம் இந்த பக்கமாக போட்டிருக்கணும். நல்ல வடிவாக தான் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் காட்டி கொண்டு வரக்குள்ள வந்து நான் வந்த விடயத்தை நான் மறந்துட்டேன். இந்த நட்பு மண்ணை பொறுத்தவரை வந்து இங்கே இருந்து புலம்பெயர்ந்து வெவ்வேறு நாடுகளில் வசித்திருக்கக்கூடிய அல்லது ஆரம்பத்தில் வந்து இது ஒரு வகுப்பை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அளவான காலப்பகுதியில் வந்து படித்து வெளியேறக்கூடியவர்கள் தங்களுடைய பிரிவையும் குறிப்பிட்டு தங்களுடைய பாடசாலையினுடைய பேரையும் குறிப்பிட்டு தான் அதை செய்து கொண்டு வந்தவ. ஆனால் இப்போ வந்து அந்த நிலைமை என்பது முற்றிலும் மாறிட்டு நிறைய பேர் இங்கே வரையினம் வந்து பார்த்துட்டு வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயும் வந்து அவர்களுக்கும் ஒரு ஈர்ப்பு வந்துட்டுது. அந்த ஈர்ப்பு வந்ததுக்கு பிறகு வயது பிரிவு, பள்ளிக்கூடம், ஊர் எல்லா இதையும் வந்து தாண்டி எல்லாருமே இதுக்கு பங்களிப்பு செய்யணும். ரெண்டு பேர் நிற்கணும். அப்படி நிஜத்துல எல்லாம் இவருக்கு இப்படி பிடிக்க இயலாது. இப்படி இருந்த ஒட்டா பிடிச்சா ஒட்டுதான். நிற்கிறது வந்து குகானந்தன் அண்ணன். அண்ணனையும் வந்து எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
லண்டன்லேருந்து வந்தோம்.
லண்டன்லேருந்து வந்துக்கிறீங்க. பவுன்ஸ் கொண்டு வந்தீங்களா? அண்ணையும் வந்து
பவுன்ஸ் கொண்டு பவுன்ஸ் கொண்டு வந்து இப்போ ருப்பீஸாக மாற்றிட்டு இருக்கோம்.
இந்த வேலைகளுக்காக அவரும் வந்து யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியுடைய பழைய மாணவர்.
யா,
என்ன மாதிரி என்ன இந்த திட்டங்கள் இப்போ என்ன எல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கு?
இப்போ நான் ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு சொல்கிறேன்டா, இப்போ குயிக்காக முதல் மாணவர்கள் நாங்கள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி தொண்ணூறாறாம் ஆண்டு பிரிவு மாணவர்கள் கொஞ்சம் பேர் சேர்ந்து எங்களோட மக்களுக்கு ஏதாவது உதவி திட்டங்கள் செய்யணும்னு சொல்லி ஆரம்பித்து ஜாலைட் என்ற நிறுவனத்திற்காக முதல் நாங்கள் உதவிகள் செய்து வந்த நாங்கள். பிறகு ப மற்ற பழைய மாணவர்களும் வேறு பள்ளிக்கூட மாணவர்களும் எல்லாரும் ஒன்றிணைந்து வெளிநாட்டில் இருக்கிற நாங்கள் ஒன்றிணைந்து பிறகு மக்களுடைய வாழ்வாதாரம், அதாவது காசை கொடுத்து வேண்டியது என்ன வாழ்வாதாரம் உயர்த்தணும் என்ற நோக்கத்தோடு அவர்களுக்கு நாங்கள் சுயதொழில் வாய்ப்பு திட்டத்தை ஆரம்பித்து ஜாலை செய்து கொண்டு வந்த நாங்கள். பிறகு எங்களுக்கு கமலக்கண்ணன் உதவியோடு இங்கே இருக்க கமலக்கண்ணன் அவரான எங்களோட ஆணி வேர் இந்த நட்பு மண்ணுக்குரியது. அவர் இப்படி ஒரு நட்பு மண்ணுக்கு ஒன்று வந்திருக்கு, நாங்கள் அதை வேண்டி ஒரு முதலாவது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது ஒரு ஃபார்ம் மாதிரி செய்வோம் என்று சொல்லி தான் தொடங்கினாங்க.
பிறகு அது ஃபார்ம் ஆகி தொடங்கி வந்துன்று கேட்க அதில் வந்து அந்த மிருகங்களுக்குரிய த தானியங்கள், அந்த உணவு வகைகள் வந்து கொஞ்சம் விலை விலை வாய்ப்புகள் கூடினபடியால் அதுக்குரிய வருமானங்கள் எடுத்து நாங்கள் மக்களுக்கு உதவி செய்ய எங்களுக்கு காணாம இருந்தபடியாக இப்போ பிறகு சிறுவர் ப பூங்காவாக தொடங்குவோம் என்று சொல்லி பல நண்பர்கள் சேர்ந்து கதைச்சு அப்புறம் சிறுவர் பூங்கா திறந்த திறந்து அதுக்கு பிறகு இப்போ ஒரு ரீசோர்ட், அதாவது சுற்றுலா வரும் ஆட்கள் வந்து இங்கே வந்து எல்லா விதத்திலையும் பயனடைந்து அவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு ஒரு சுற்றுலா இடத்தில் போனால் என்னென்ன மாதிரி அவர்கள் என்டர்டெயின் பண்ணலுமோ அவ்வளோத்தையும் நாங்கள் இங்கே இப்போ தொடர்ந்து செய்து வரோம். இதில் கன நண்பர்கள் வெளிநாடுகளில் இருக்கும் பல யாழ்ப்பாண மத்திய கல்லூரி மாணவர்கள் தவிர்ந்த மற்ற எல்லா பள்ளிக்கூட நண்பர்கள்லாம் சேர்ந்து அங்கேயும் நாங்கள் சில கடினம் கடினத்தை மட்டும்தான் பணங்கள் வேலை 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 செய்து காசு உழைத்து கொண்டிருக்கோம். பட் எங்களுடைய ஒரு சிறிய தொகை இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் என்ற ஒரு குறிக்கோளோட இன்றைக்கு பெரிய பெரிய ஒரு இதாக படையெடுத்து பணியெடுத்து நிற்கிறோம். அதை அதன் நோக்கத்தோடு இப்போது நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அதோட ஒரு விஷயத்தை நான் கண்டிப்பாக இதில் இது இவர்களோடு நான் பயணிப்பதில் பெருமை அடைகிற ஒரே ஒரு விஷயம் என்றால், நாங்கள் மக்களுக்கு காசாக கொடுக்காமல் வாழ்வாதாரம், அதாவது தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, அதுடன் சுயதொழில் வாய்ப்பு, இதைத்தான் நாங்கள் மெயினாக இதை எய்ம் பண்ணி இதை செய்து கொண்டிருக்கின்றோம். அத்துடன் இது வந்து ஒரு லாபம் லாபம் எடுக்கும் நோக்கத்துடன் இது ஆரம்பிக்கவில்லை. இது வந்து முழு லாபம் வரும் வருமானங்கள் எல்லாம் மக்களுக்கே திருப்பி போய் சேர்ற ஒரு நோக்கத்தோட நாங்கள் தொடங்கினாங்க. இன்றைக்கு இது இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்ந்து வந்ததுக்கு உரிய காரணம் நன் எனது நண்பன் கமலக்கண்ணன், நானும் அவனும் முதலாம் வகுப்புலேருந்து ஒன்றாக படித்து நாங்கள். அவன் தான் இன்றைக்கு இவ்வளோ தூரத்துக்கு இதை பெரிய அளவில் எங்களுக்கு வளர்த்து தந்துள்ளார். எங்களோட வெளிநாடுகளில் இருக்கும் எல்லா நண்பர்களும் உள்நாடுகளில் இருக்கும் நண்பர்களின் உதவிகளுடன் சேர்ந்து இங்கே இங்கே இலங்கையில் இருக்கும் மத நண்பர்களின் உதவிகளுடன் சேர்ந்து இன்றைக்கு இந்த அளவுக்கு வளர்த்து வந்திருக்கார்.
இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இங்கே ஒவ்வொரு விதமான கட்டுமானங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கு. அது போல தான் இந்த நீச்சல் தடாகம், அதே மாதிரி சிற்றுண்டி சாலை, ஒவ்வொருத்தருடைய ஞாபகார்த்தமாக ஒவ்வொருத்தர் பங்களிப்பு செய்யணும். இன்றைக்கு வந்து இந்த சிற்றுண்டி சாலை வந்து திறந்து வைக்க போயினோம். அது மாத்திரமில்லை, வாழ்வாதார உதவிகள் கொடுக்கப்பட போகிறது. அதை விட இந்த மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியாக்கள், இப்போ இந்த உலகத்தில் பிறந்தாலும் வந்து சில அவயவங்கள் செயலிழப்புகள் அது சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு தானே, அப்படியானாக்களுக்காக குறிப்பிட்ட அளவுக்கு சில உதவிகள் கொடுக்கப்பட போகிறது. இந்த இடத்துல வந்து பணி செய்யக்கூடியவர்கள், அதை விட வந்து இதை நல்லா இப்படி பராமரிக்கக்கூடிய ஆட்களுக்கு எல்லாமே சேர்த்து அவைக்கு ஒரு சாப்பாட்டையும் கொடுத்து சந்தோஷமாக அவர்களுக்கு ஒரு தொகையை வந்து இவை இன்று நாளில் கொடுக்க போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போது சில விஷயங்கள் சொன்னால் இந்த உருவாக்கம் அது கொண்டு போகிறது. அண்ணா வாங்க, இங்கே வாங்க, தீயா வேலை செஞ்ச தீயா வேலை செஞ்ச நிற்கிறார், என்ன நடக்க போகுதுன்னு சொல்லுங்க.
ஊத்தியா கிடக்கு.
அது ஊத்த எல்லாம் சரி வேலை செஞ்ச நிற்கிறது தெரியும் தானே. ஆ
இன்றைக்கு என்னென்னு சொன்னால் முதலாவது நிகழ்வாக எங்களோட நண்பர்கள் அமைத்து தரப்பட்ட ஒரு கண்டீன் திறப்பு விழா.
ஆ
நாளை மறுதினம் எங்கள் நண்பரால் அழைக்கப்பட்ட நட்பு வளாகத்திலே ஒரு நீச்சல் தடாகம் ஒன்று, இரண்டு விழாக்கள்
நீச்சல் தடாகம். ஆனால் அப்போ திறக்கைகள் வர்றதுக்கு இப்போ வர்றதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது.
நிறைய பற்றி.
எவ்வளோ கஷ்டப்பட்ட நீங்கள்?
இதில் நான் கஷ்டப்பட்டது என்பதை விட நண்பன் கமலக்கண்ணன் கஷ்டப்பட்டது என்பது மிக முக்கியமான விடயம். அவர் தான் இங்கேயே இருந்து கொண்டு இதை அர்ப்பணிப்பாக செய்து முடித்தார் என்பதுதான் உண்மை.
ஆனால் கணக்கை மாற்றம் வந்துட்டு என்ன?
நிச்சயமாக மாற்றங்கள் ஒன்றே மாறாது என்ற மாதிரி.
ம். ஆனால் நல்ல விஷயம் என்ன, அதில் வரக்கூடிய வருமானத்தை எடுத்து இவைக்கு பயன்படுத்தக்கூடியது. நானும் நிறைய நாள் இந்த பக்கம் அவர்கள் ஆரம்பத்தில் வந்து இந்த திறப்பு விழாவுக்கு வந்ததுக்கு பிறகு விழாவே வரையில்லை, வந்து பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு வந்துடான். உண்மையாகவே நல்லா இருக்குது. நீங்கள் வரக்கூடிய ஆட்கள் வந்து பாருங்கள். இதெல்லாம் அப்போ ஒன்றுமே இல்லை. நான் நினைக்கிறேன் இது வெறுமையாக இருந்தது. ரெண்டு ஒரு மரம் இதில் எல்லாம் நட்டவேன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இவ்வளவு பசும் சோலையாக இதெல்லாம் மாற்றி வச்சிருக்கணும். அதோட வந்து நீச்சல் தடாகம் இன்னொரு ரெண்டு மூன்று நாளைக்குள்ள வந்து இங்கே திறக்கப்பட போகுது. அப்போ சந்தோஷமாக உற்சாகமாக நீங்கள் வந்து உங்களுடைய பொழுதுகளை கழிப்பதற்கான முழு வசதியும் இருக்குது. இந்த குட்டி பிள்ளைகளெல்லாம் இந்த விடியவே வந்து விளையாட தொடங்கிட்டான். என்னுடைய பழைய காணொளி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கமெல்லாம் அப்படியே இருந்தால், ஆனால் பச்சை பசலேருந்து முற்றுமுழுதாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த கட்டுமானங்கள்லாம் அப்பயே இருந்தது. சிறுவர்கள் விளையாடக்கூடிய அந்த பகுதி சரி, எல்லா விதமான விஷயங்களும் சரி. இந்த இதில் வந்து சறுக்கு விளையாடுற ஆளை வந்து நான் இங்கே கண்டுறேன். முதல் காணொலியில் நான் போட்டு அந்த ஒரு வருஷம் முதல்ல எடுத்துன்னு சொன்னேனே, அந்த காணொலியில் வந்திருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இங்கே நிற்கிறார். அவர் வேலையெல்லாம் செய்து நிற்கிறார். அவருக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லி போய் கேட்டு பார்ப்போம் அவர்கிட்ட. எங்களுக்கு இங்கே வந்த இடத்துல வந்து ஒரு பெரிய நண்பர் பட்டாளம், பெரிய பெரிய ஆக்கெல்லாம் நண்பராக கிடைச்சிருக்கணும்.
இவன் இங்க இவன் எல்லாம் நான் இவன் வகுப்படியவங்க முழு பேரும் அடிபட்டு திரியிறோம் நாங்க.
சந்தோஷமா இங்கே வந்து
இங்க முதல் முதல் ஓ முதல் உசுருவோம்.
அடி வரீங்களா முதல்? இப்ப எல்லாம் நண்பர்கள், இப்ப உசிறுகள். ஆ நல்ல
அவன் அம்மா எங்க அம்மாட பேர் நான்.
உசிறுகள் சரியா. அவ எல்லாரும் நிக்கணும், இதெல்லாம் ரெண்டு சந்தோஷம் விளையாடி கொண்டிருக்கணும். அப்ப இந்த நீங்களும் உசிரா? அப்ப எந்த உசிறு யாரு இதுல? எல்லாரும் உசிரா? ஆ
உங்களுக்கு என்ன
உங்களுக்கு எந்த இடத்துக்கு வர்றதுக்கு சந்தோஷமா இருக்கு?
சந்தோஷமா இருக்கா? இனி வந்து விளையாடுங்க ஒவ்வொரு சனியாரம் நேரம் கிடைச்சாலும் விளையாடுங்க சரியா? நான் இப்ப போயிட்டு வரட்டா? என்ன பிறகு சந்திப்போம் என்ன? அதுக்குன்னு சொல்லிவிடுங்க சரிதானே? இதுல இருக்கிற இவர் தான் அந்த போன வருஷம் வந்து நண்பரா இருந்தவர். அப்போ உசுறு உசுரெல்லாம் காய்ச்சவர், இப்போ வந்து கதைக்க மாட்டேன். காட்டு. நீச்சல் தடாகம் உருவாக்கக்கூடிய அந்த பணிகள் எல்லாம் இந்த பக்கமாக நடக்கிறது. நல்ல பயனுள்ள தேவைகளுக்காக. இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் இவ வந்து இதை ஒரு வருமானம் ஈட்டுற விஷயம் வச்சுக்கலாம். ஆனால் அந்த வருமானத்தை தாங்க எடுக்காமல் முதலிட்டுட்டு வரக்கூடிய வருமானம் எல்லாத்தையும் வந்து இப்படியான நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய நல்ல மனது உடையவர்கள் இருக்கிற போதுதான் தேவையுடையவர்கள் நிறையவும் இருப்பாள். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து நிறைய நிறைய தேவைகள் இருக்கும், தேவைப்படக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கணும். அப்படி இவைகளை வந்து அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் இதெல்லாம் இருக்கிறதுன்றது உண்மையில வரவேற்கக்கூடிய விஷயம். இங்கெல்லாம் அந்த கட்டுமான வேலை நடந்து கொண்டிருக்குது. நீச்சல் தடாகம்.
என்னோட என்னோட பேர் வந்து ஜலதீபன். நான் லண்டன்லேருந்து வந்திருக்கேன். நட்பு மண்ணின் சிறு சிற்றுண்டி சாலை திறப்பதற்காக மீன் என எனது தங்கச்சியின் கணவரின் உ உதவியுடன் திறக்கப்படும் அன்பளிக்கப்பட்ட சிற்றுண்டி சாலை திறப்பதற்காக வந்திருக்கின்றேன்.
சரி, என்னென்னு இது கட்டுப்பட்ட அந்த கதை ஒன்று சொன்னீங்க தானே?
ஆமாம், என்னென்னு கேட்டால் நான் வந்து நான் தொண்ணூத்தாறு சென்ட்ரல் காலேஜ் குடும்பத்தை சேர்ந்தவர். திரு கமலக்கண்ணன் அவர்களின் த தலைமையில் நாங்கள் பல பல உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் அதன் அது அடுத்த கட்டமாக ஒரு சிறு ஒரு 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 சிறுவர் பூங்கா மற்றும் சிற்றுண்டி சாலைகள் மற்றும் இங்கே இருக்கும் மக்களுக்கு உதவுவதற்காக இதிலிருந்து வருமானத்தின் மூலம் மேற்கொண்டு உதவுவதற்காக பல திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நான் எனது தங்கையின் கணவர் மற்றும் தங்கை அவர்களுடன் இதில் பற்றி நான் கதைத்து கொண்டிருப்பேன். எப்பொழுதும் நாங்கள் ச சந்திக்கும் பொழுது இதில் பற்றி கதைப்பேன். அப்போது அவர் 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 அவருக்கு ஒரு ஆர்வத்தை இங்கே இங்கே போகும்போது நீங்கள் சென்று பாருங்கள், அதற்கு பிறகு நீங்கள் உங்கள் நீங்களே ஏதாவது செய்வீர்கள் என்று நம்புகிறேன் என்று சொல்லி சொன்ன பொழுது அவர்கள் கடந்த கடந்த கோடை விடுமுறைக்கு அவரது குடும்பம் சகிதமாக இங்கே இங்கே வந்த பொழுது அவர் பல சட்டங்களை உதவியதுடன் அது அதே நேரம் அவர் இங்கே தான் செய்யணும் என்று முடிவெடுத்து திரு கமல க கமலக்கண்ணன் அவர்களிடம் என்ன செய்யலாம் என்னும்போது கமலக்கண்ணன் இப்படி ஒரு சிற்றுண்டி சாலை ஒன்று அமைத்து தந்தால் உதவியாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அப்போது அவர் அதை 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 அதுக்குரிய பண உதவி உதவினார்.
வந்து பார்த்த இடத்துல இந்த விஷயத்தை பிடிச்சு கொண்டு அதுக்கு பிறகு இங்கே ஒரு கட்டுமானத்தை செய்திருக்கக்கூடிய விஷயம்.
பிடித்து கொண்டு ஓ கட்டுமானது செய்து கொண்டு இருந்தார். அது அது இப்போ அது அவர் தந்தையாரின் நினைவாக, தந்தையார் க இரண்டு வருடம் இருந்தவர். அப்போ அவரோட வரும்பொழுது அப்போ அவருக்கு ஒரு தந்தையார் நினைவாக அதே நேரம் எங்கள் எங்கள் குழுமத்திற்கும் உதவணும் என்றார். அவரும் ஒரு பழைய மத்திய கல்லூரி மாணவன். அவர் எனக்கு தெரிகிறது எண்பத்தெட்டு ஏதோ ஒரு குழுமத்தை சேர்ந்தவர்.
தனியாக இது மத்திய கல்விக்காரர் மட்டும் தான் இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, மத்திய கல்லூரியின் தொண்ணூத்தாறாம் ஆண்டு குழுமத்தின் சார்பில் தான் இது தொடங்கப்பட்டது. பிறகு இப்போ விரிவடைந்து விரிவடைந்து செல்லும் பொழுது பல கல்லூரிகளின் பழைய மாணவர்கள், அது மட்டும் இல்லாமல் சில பல கொடைவள்ளல்கள் பல உதவியர்கள். அதாவது இது இப்போ ஒரு ஒரு தொண்ணூத்தாறு குழுமம் என்று இல்லை. இதில் Saint Patrick, Central College, Kokkuvil Hindu, அதே நேரம் வேறு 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 ஈவன் இந்த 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 சிறுவர் பூங்காவுக்கு வருபவர்கள் கூட தாமாக முன்வந்து பல உதவிகளை உதவி கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது வந்து நமது நண்பர் யாழ் மத்திய கல்லூரி பழைய மாணவர் சுரேஷ்குமார் அவருடைய தந்தையாரின் ஞாபகத்தாக அவர் ஒரு சிற்றுண்டி உணவகம் ஒன்றை இன்றைக்கு ஓப்பன் பண்ணி வைக்கிறதுக்காக இன்றைக்கு வந்துள்ளோம். அப்படி பல நண்பர்கள் பல விதமான இதுகள் இங்கே உதவி செய்து அவர்கள் அவர்களுடைய ஞாபகத்தமாக சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்கணும். ஸோ அதுக்காண்டி தான் நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறோம்.
குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் இப்படியான விஷயங்களை செய்யணும்ன்ற அந்த சிந்தனை அல்லது இப்படி ஒரு நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தணும், இந்த வருமானத்தை இதுக்கே பயன்படுத்தணும் அப்படின்ற யோசனை ஏன் உங்களுக்கு எல்லாம் இருக்குது?
ஓ ஏனென்றால் நாங்களும் இந்த நாட்டு எமது நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு போகும்போது இடம்பெயர்ந்து தான் போகும் என்று போனது மாதிரி தான். அப்போ நாங்கள் போகும்போது சரியான கஷ்டத்தின் மத்தியெல்லாம் நாங்கள் வாழ்ந்தோம். அப்போ எங்களுக்கு இந்த மக்களுடைய இப்போ நாங்கள் அங்கே போய் க கஷ்டப்பட்டு வேலை செய்து ஒரு வசதியாக இருக்கும்போது நாம் வந்த எங்கேருந்து நாங்கள் வந்தோமோ அந்த மக்களுக்கு நாங்கள் எங்கள் நாங்கள் க கஷ்ட கஷ்டங்கள் விடாமல் அவர்களுக்குரிய வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் ஒரு நோக்கத்தில், அதோடு நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற பணங்களில் ஒரு தொகை ஒரு ஒரு ம ஒரு எமது நாட்டில் இருக்கும் ஒரு மக்கள் ஒரு ஒரு குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் என்று உயர்த்துது என்று சொல்லி சொல்லிக்க அது ஒரு எங்களை எங்களை அறியாமல் ஒரு ஒரு சந்தோஷம் எங்களுக்குள் வருகிறது. அதுடன் எங்களுக்கு ஒரு திருப்தி உண்டு. எங்கள் நாங்கள் எவ்வளோ விஷயத்தில் செலவழிக்கின்றோம் பணத்தை, பட் இப்படி ஒரு ஒரு குடும்பத்தின் ஒரு வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு எங்களோட பணம் நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் உதவிக்கு போகுதுன்றது எங்களுக்கு ஒரு திருப்தி, மன திருப்தி ஒன்று வருகிறது.
உங்களை போல நிறைய பேர் அங்கே நீங்கள் வருவீங்க, விடுமுறையெல்லாம் தொடங்கி இருக்குது, அவைக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
எல்லாரும் ஒரு வகையில் நான் எனது நண்பர்கள் நான் கதைத்தது ஏதோ ஒரு வகையில் அவர்களுடைய உழைப்பின் ஒரு பங்கு மக்களுக்கு எமது நாட்டில் இருக்கும் வறியப்பட்ட மக்களுக்கு போய் சேரும் என்று எல்லாரும் எனக்கு தெரிந்து தொண்ணூற்றி ஒன்பது விதமான வெளிநாட்டில் இருக்கும் தமிழ் ஆட்கள் ஹெல்ப் பண்ணி கொண்டு தான் உதவி செய்து கொண்டு இருக்கின்றோம். அதை மென்மேலும் நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கும் அதை அங்கே பிறக்கிற எமது தமிழ் பிள்ளைகளுக்கும் தமிழ் சமுதாயங்களுக்கும் அதை சொல்லி அவர்களையும் கூட்டிக் கொண்டு வந்து காட்டி இப்படி ஒரு மக்களுக்கு உதவி செய்யணும், உங்களோட உங்களோட பரம்பரை, ஐ மீன் நாங்கள் உங்களோட பேரண்ட்ஸ் வந்த இப்போ இதுகளுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி ஒரு இதை ஊக்குவிக்கணும். அதைத்தான் நான் மெயினாக சொல்கிறேன். மென்மேலும் உங்களோட உதவிகள் எல்லா எந்த வகையான நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஜாலைடூடாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு உதவி செய்கிறத வந்து நான் பெருமையாக சொல்கிறேன் எல்லாருக்கும்.
ஜலதீபனுக்குரிய மலர் மாலையினை நட்பு மண் பணியாளர்கள் அணிவிப்பார்கள். அதனைத் தொடர்ந்து முதலாவதாக மலர் மாலையினை நட்பு மண் பணியாளர்கள் அணிவார்கள். தற்பொழுது அவருக்கான கௌரவம் வழங்கப்படுகின்றது. அவருக்கான கௌரவத்தினை யாழ்ப்பாண மத்திய கல்லூரியின் பழைய மாணவன் குகானந்தன் வழங்கி வைக்க நட்பு மண் பணியாளர்களினால் மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகின்றார் நண்பர் ஜலதீபன் அவர்கள்.
அதோடு அல்லாமல் நாங்கள் இப்போ சிற்றுண்டி சாலை திறக்கிறது மட்டும் செஞ்சு போட்டு போகக்கூடாதுன்ற நேரத்தில் அவர் அவர் சில இன்னும் அடிஷனலாக இன்னும் கூட பண உதவியை தந்து கொஞ்சம் திட்டங்களை செய்ய சொல்லியிருந்தார். அப்போது அது அதன் அடிப்படையில் கமலக்கண்ணன் அவர்கள் மூன்று பயனாளிகளை கண்டு க கண்டுபிடித்து ஒரு ஒருவருக்கு தையல் மிஷின் தையல் இயந்திரமும், இன்னொருவருக்கு அந்த தையல் இயந்திரம் கொஞ்சம் விலை உயர்ந்த தையல் இயந்திரம். ஏனென்று கேட்டால் அவ அவர்கள் வறுமையுடன் இருந்தாலும் கடந்த வருட பத்து வருடமாக தையல் தொழில் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அவர் அது அதுக்கு அடுத்த ஒரு முயற்சி செய்யணும் என்று ஆர்வப்படும் பொழுது கமலக்கண்ணன் அவர்கள் கொஞ்சம் அந்த விலை கூடிய ஒரு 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 தையல் இயந்திரத்தையும், மற்றொரு ஒரு பிள்ளையின் கையிழந்த தாயார் ரெண்டு பிள்ளையோட கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். பிள்ளைகள் ப போய் வாரது கொஞ்சம் தனக்கு கஷ்டமாக இருக்குன்னு கேட்ட இடத்துல ஒரு து துவிச்சக்கர வண்டியும் கொடுக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த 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 இங்கு வந்து அதாவது ப பணம் எதுவும் பெறாமல் உதவி செய்வ தொண்டர்கள் மாதிரி இங்கே நிறைய பேர் வந்து இந்த பூங்காவுக்கு உதவி செய்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு நாங்கள் கொஞ்சம் பேருக்கு உணவும் உணவும் கொடுத்து அதோடு சில சில குளிர்பானங்கள் எல்லாம் கொடுத்து அதோடு நாங்கள் ஆயிரம் ரூபாய் படி நாற்பது பேருக்கு கொடுக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் இருபது இருபது குழந்தைகள் குறைபாடுள்ள குழந்தைகளை கண்டறிந்து அவர்களுக்கும் இன்று நாங்கள் உணவளித்து மற்றும் பல சில சில பொருட்களும் கொடுத்து அவர்களுக்கு இரு இரண்டாயிரம் ரூபாய் சிறு உதவிதான், பட் அவர்களுக்கும் ஒரு உதவியாக அவர்கள் செலவுகளுக்கு கொடுத்திருக்கின்றோம்.
பொதுவாக அங்கேருந்து வரக்கூடிய தங்களை விடுமுறை காலம்ன்றதை தான் பயன்படுத்தினோம். தங்களோட குடும்பத்தோடய இணைய விஷயங்களுடைய சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வேலையை பார்ப்பினோம். நீங்கள் ஏன் இப்படி ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கீங்க?
இதை இதை எப்படி சொல்வது? இது எனது மனைவி கூட இது இது அவர்கள் என்னை பார்த்து ஒரே கேட்பார்கள், என்ன இப்போ இவ்வளோ இதாக நீ நிற்கிறாய், என்ன ஏன் இப்படி நிற்கிறாய், அது என்னென்று தெரியவில்லை. கமலக்கண்ணன் அவர்களை நான் நான் உண்மையில் மத்திய கல்லூரியில் ஒரு ஒரு வருடம்தான் நான் படித்திருந்தேன். இருந்தாலும் கமலக்கண்ணன் அவர்களின் அயராத உழைப்பும் அவரது சேவையையும் பார்த்து அதன் மூலமாக நான் ஈர்ப்படைந்து அப்போ அந்த அவரை அவரையும் இந்த குழுமத்தின் செயற்பாடுகளையும் மேற்கொண்டு வளர்க்கணுமே ஒழிய அதை குறைபாடு விடக்கூடாது. அப்போ எனக்கு எனக்கு நான் என்ன சுற்றுலா செல்வந்தால் வேறு வேறு நாடுகளுக்கு செல்லலாம். இருந்தாலும் என்னை என்னை இங்கு இழுத்து கொண்டு வந்தாலும் கடைசி இங்கு தான் நான் இங்கு இங்கே வந்து தங்கியிருந்து தான் இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றேன். ஒரு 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 விடுதியில் தங்கியிருந்தோ அப்படி இல்லாமல் இங்கேயே வந்து அவரோடு சேர்ந்திருந்து செய்யணும். அதான் என்னோட என்னோட சில நண்பர்களதையும் ஆசை.
சரி, இதே போல் வரக்கூடிய ஆட்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அங்கேயே நீங்கள் ஊருக்கு வரக்கூடிய ஆட்கள்.
கூறக்கூடிய நீங்கள் கட்டாயம் இங்கு வந்து வர இது ஒரு முறையாவது நீங்கள் வந்து பார்க்க வேண்டும். பார்த்து பார்ப்பதோடு மட்டாமல் இதன் இது இது இதன் இதனூடாக நீங்களும் உதவி செய்தால் ஏதாவது நிலத்திட்டங்கள், நீங்கள் பெரிய பெரிய உதவி தான் செய்யணும் என்று இல்லை, சிறு சிறு உதவிகள் கூட இருக்குது. அவர் கமல கண்ணன் அவர்களை க அணுகினால் அவர் பல திட்டங்கள் இருக்கின்றது. அதே நேரம் நாங்கள் இங்கும் சில சில திட்டங்கள் இன்னும் மேற்கொண்டு செய்ய ஆசைப்படுகின்றோம். ஸோ வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் உங்களால் இது ஒரு ஒரு தொண்ணூத்தாறு குடும்பம் என்று இல்லாமல் இதை யாரும் செய்யலாம். ஸோ நீ நீங்கள் முடிந்தால் உதவி செய்தால் எங்களுக்கு சந்தோஷம்.
இந்த நட்பு மண் என்கின்ற இந்த மகிழ்வூட்டும் திடலுடைய இலக்கு என்பது இந்த இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி என்பதையும் தாண்டி இந்த நட்பு மண் மூலம் இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற மக்களுக்கான நிரந்தர வேலை வாய்ப்பை வழங்குவதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை, அவர்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாட்டை உயர்த்த வேண்டும் என்கின்ற அந்த உன்னத நோக்கத்துக்காகத்தான் இந்த நட்பு மண் உருவாக்கப்பட்டது. அத்துடன் இந்த நட்பு மண்ணிலிருந்து கிடைக்கப்படுகின்ற வருமானங்களினை இந்த வேலைவாய்ப்புக்காக வழங்கப்படுவதை மிகுதி வருமானம் எங்களுடைய மக்கள் போரினால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களின் வாழ்வாதாரத்திற்காகவும் அவர்களது கல்வி மேம்பாட்டுக்காகவும் பயன்படுத்த வேண்டும் என்ற அந்த உயரிய சிந்தனையுடன் இந்த உலகெல்லாம் பறந்து வாழ்கின்ற எங்கள் நண்பர்கள் அனைவர்களிடம் ஒரு மைய புள்ளியாக இன்றைக்கு நட்பு மண் திகழ்கின்றது. வழங்கப்படுகின்றது. ஆக இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற விசேட தேவைகளுள்ள தெய்வத்தின் குழந்தைகளாக கருதப்படுகின்ற அந்த குழந்தைகளுக்காக ஜலதீபன் அவர்கள் தனது சொந்த நிதியிலிருந்து ஒரு நிதி உதவியினை வழங்கி வைக்கின்றார். அதற்கான நிதி உதவியினை தற்பொழுது ஜலதீபன் அவர்கள் வழங்குவார்.
நன்றி, வணக்கம். என்னை போல அனைத்து பெண்களும் தன்னுடைய சொந்த காலில் நிற்க வேணும்னு சொல்லி வேண்டுகிறேன். எனது ஹஸ்பண்ட் நாலு வருஷமாக படுக்கையில் இருந்த நிலைமையிலும் நான் எனது சொந்த காலில் வாழ்ந்து வருகின்றேன். அப்பப்போ எங்கள் சேர் எங்களுக்கு வாழ்வாதார உதவி செய்து உணவு திட்ட உதவி செய்ததுக்கு நான் நன்றி கடன்பட்டிருக்கின்றேன். என்னை போல் எல்லா பெண்களும் தங்களுக்கு ஒரு சுயதொழிலை கற்று தங்களுடைய சொந்த காலில் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகின்றேன்.